அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல் குர்ஆன் ஷரீஃப் சூரத்து நிசா 123வது வசனம் இறங்கியது. அதில் இறைவன் என்ன சொல்கிறான் என்று சொன்னால், மை யாமல் சுவன் யுஜுசபிஹி, அதாவது நம்ம தமிழில் சொல்லுவோம்ல, எதை விதைக்கிறோமோ அதனை நாம் அறுவடை செய்வோம் என்று சொல்கிறோம் அல்லவா? அதனத்தை மையாமல் சுவன், யார் ஒரு தவறை செய்துகிறாரோ பாவத்தை செய்கிறாரோ, யுஜுசபிஹி, அது கொண்டே அவருக்கு கூலி கொடுக்கப்படும் என்று இந்த வசனம் இறங்கியது. இந்த வசனம் இறங்கியதற்கு பின்பாக நபி தோழர் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, இந்த ஹதீஸு முஸ்னத் இமாம் அஹமத், அபு யஅலா, இப்னு ஹிப்பான் போன்ற ஹதீஸ் நூற்களில் அது பதிவு செய்யப்பட்டிருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட வந்து, யா ரசூல் அல்லாஹ், நாம் செய்யக்கூடிய சின்ன சின்ன தவறுகளுக்கெல்லாம் இறைவன் குற்றம் பிடித்து தண்டனை கொடுக்க ஆரம்பித்து விட்டால் எவ்வாறு ஈடேற்றம் பெறுவது, இவ்வுலகத்தில் எவ்வாறு ஈடேற்றம் பெறுவது என்ற ஒரு கேள்வியை நபித்தோழர் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட கேட்கக்கூடிய நேரத்தில் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஏ அபாபக்கர், அபூபக்கரை, கஃபரல்லாஹு லக, அல்லாஹ் உன்னை மன்னிப்பானாக என்று துவா செய்துவிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, அலஸ்த தம்ரலு, நீ நோயாளியாக ஆகிறது இல்லையா? அலஸ்த தன்சபு, உனக்கு கஷ்டங்களை ஏற்படுவதில்லையா? அலஸ்த தஹசனு, நீ கவலையப்படுவது கிடையாதா? அலஸ்த துசீபகலிலாவா, உனக்கு வாழ்க்கையில் நெருக்கடியே ஏற்படுவது கிடையாதா என்ன சொல்லக்கூடிய நேரத்தில் ஒவ்வொன்றுக்கும் எனக்கு ஏற்படுது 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 என்று சொன்னாங்க. அதை தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, நீ செய்யக்கூடிய சின்ன சின்ன தவறுகளுக்கு இந்த உலகத்தில் அது மூலமாக இறைவன் உனக்கு கூலி கொடுத்து விடுகிறான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த வசனத்தில் சொல்கிறாங்க. அதாவது நல்லடியார்களுக்கு அவர்கள் செய்யக்கூடிய ஒரு ஒரு சின்ன சின்ன தவறுகளுக்கும் ஏதாவது ஒரு காய்ச்சல் மூலமாகவோ கவலைகள் மூலமாகவோ ஏதாவது ஒரு சின்ன ஒரு துன்பையில் சம்பவத்தின் மூலமாகவோ அவர்களுடைய பாவங்களை அனைத்தும் மன்னித்து விடுகிறான் என்பது இந்த ஹதீஸினுடைய வாக்கு. அடுத்து இந்த வசனத்தின் அடுத்த பாட்டில் சொல்கிறான், வலா எஜிதூன லஹும் மின் தூனில்லாஹி வலியம் வலா நசீரா. மறுமை நாள் அவர்கள் அல்லாஹ்வை தவிர எந்த ஒரு நபரை நேசனாகவும் உதவியாளர்களாகவும் அவர்கள் பெற்றுக்கொள்ள முடியாது என்று சொல்வதனுடைய நோக்கம், நல்லவர்கள் அல்லாமல் மற்ற நபர்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு குற்றங்களுக்கும் வறுமை நாளில் அவன் மன்னித்தால் மட்டும்தான் எந்த ஒரு ஈடேற்றமும் கிடைக்கும் என்பதை இந்த வசனத்தில் தெளிவுபடுத்தி காட்டுகிறான். சின்ன சின்ன பாவங்கள் செய்யக்கூடிய நேரத்தில் அதிகமாக நம்ம தௌபா செய்வோம். அதன் மூலமாக அல்லாஹ் நம்மையும் பாதுகாத்து நம் மக்களையும் பாதுகாப்பான்.